அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நபிமொழி. ஒரு நாள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். நீர் கோபம் கொள்ளாதீர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மீண்டும் மீண்டும் அவர் கேட்டார். கோபம் கொள்ளாதீர் என்றே பதில் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி நூத்தி பதினாறு. மேலும் ஒருவர் கோபத்தை வெளிப்படுத்த சக்தி இருந்தும் அவர் அதை அடக்கினால் மறுமை நாளில் படைப்புகளில் முதன்மையானவர்களுடன் அல்லாஹ் அவரை சந்திப்பான். இறுதியாக அவர் விரும்பிய ஹூருல் ஐன் பெண்களை தேர்ந்தெடுக்க சலுகை செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபு தாவூத் நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு. அன்பார்ந்தவர்களே, நாம் கோபம் கொள்வதை தவிர்ப்போம், பொறுமையுடன் இருப்போம். நம் குழந்தைகளுக்கும் பொறுமையை கற்றுக் கொடுப்போம். நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.